நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல சில வருடங்களுக்கு முன்னாடி ரொம்பவே பிரபலமான ஹீரோயினா கொடிகட்டி பறந்த Hansika அவர்கள் மற்றும் விஜய் டிவியினுடைய சீரியல்ல நடிக்கிற நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிற Malargalae Malargalae Round நடக்குது. இந்த வாரம் நடந்த இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இப்ப Super Singer Season 10ல இருக்க பதிமூணு திறமையான போட்டியாளர்களும் பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான இசைஞானி இளையராஜா, SPB, ஜானகி அம்மா, சித்ரா அம்மா போன்றவர்களுடைய மலர்கள் சம்பந்தப்பட்ட மெகாஹிட்டான பாடலை எடுத்த தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க சில திறமையான போட்டியாளர்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல சில ஃபிளாஸ் குறைகள் இருந்த காரணத்தினால அவங்கள கோல்டன் ஷவர் வாங்க முடியாம இந்த ஷோவினுடைய எலிமினேஷனுக்கான டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த வகையில தன்னுடைய இனிமையான குரல்னால ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை பாடகரான John Jerome முதல்ல இருந்ததோட கடந்த சில வாரங்களா ரொம்பவே அற்புதமா பாடி அதிகமான பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்குற லின்சி டயானா, அதன் பிறகு இதுல நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஸ்ருதி, அதை தொடர்ந்து வேறொரு மாநிலமான கேரளால இருந்து வந்து இங்க ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Thanseera, கடைசியா தன்னுடைய காந்த குரல்னாலையும் அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் சூப்பரா பாடி அசத்திட்டு இருந்த srinidhi. இந்த ஐந்து திறமையான போட்டியாளர்களோட பெர்ஃபார்மன்ஸ் தான் அந்த அளவுக்கு இல்லாத காரணத்தினால இந்த வாரம் அந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு இதனுடைய நடுவர்களான Sujatha Mohan, Anuradha Sriram, பாடகர் Mano மற்றும் ஷால் ரோல்டன் எல்லாருமே இந்த வாரம் கண்டிப்பா Elimination இருக்கும்னு சொல்ல இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட் மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நடந்த காம்படிட்டிவ் ரவுண்டுடைய ஸ்கோர்களையும் கம்பேர் பண்ணி இதுல அதிகம் ஒரு டேஞ்சர் ஜோனுக்கு வந்த Thanseera மற்றும் லின்சி டயானா இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தரை தான் இந்த வாரம் எலிமினேட் பண்ணி ஷோ விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. மேலும் இந்த வாரம் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்ட John Jerome, Lincy Diana, Shruti, Srinidhi மற்றும் Thanseera இந்த ஐந்து போட்டியாளர்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் யார் எலிமினேட் ஆகி இந்த ஷோ விட்டு வெளியே போகணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த சீசன் 10ல இப்ப இதுல இருக்க பதிமூணு திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.